மக்களே வணக்கம். இந்த வீட்டில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான அரிசி, பாரம்பரியமான நாட்டு ரகத்தில் உள்ள இந்த பாருங்க. இது வந்து கருங்குருவை சம்பா அரிசி, சிகப்பு அரை தீட்டல் அரிசி, ரொம்ப முழுவதும் தீட்டாமல் சிகப்பு அரிசி அரை தீட்டலில் அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே அப்படியே நமக்கு கிடைக்கக்கூடிய இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட ஒரு அரிசி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருங்குருவை அரிசி சாப்பாடு, அது போக சீனியர் அக்காவும் அவரக்காவும் ரெண்டு கூட்டும் கலந்தாச்சு. இந்த சாப்பாட்டுக்கு நம்ம வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு. வெள்ளை அரிசி இல்லாமல் பட்டை தீட்டாத அரிசி வகைகளை வந்து வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கமும் இன்றைக்கி நிறைய மக்கள் மத்தியில் அதிகரிக்குது இருக்குது. அப்படியான ஒரு அரிசி ரகம் தான் வந்து நான் இன்றைக்கி கருங்குருவை அப்படின்னு ஒரு அரிசி, சம்பா ரகத்தில் கருங்குருவைன்னு ஒரு அரிசியை அரை தீட்டலில் சிகப்பு அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாபநாசம் போய் ஒரு வீடியோ பதிவு செஞ்சுட்டு வர்ற வழியில் அம்பாசமுத்திரத்தில் தெரிஞ்சவங்க கிட்ட வீட்டில் இயற்கையான முறையில் தான் விளைவிக்கிறாங்க. அவங்க வீட்டில் நிறைய அரிசி வகைகள் இருக்குது, விற்பனை கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இயற்கையான முறையில் விளைவிக்கிறாங்க. அங்கே போய் பார்த்ததில் நான் ஒரு 3 வகையான அரிசி ஒரு 5-5 கிலோவில் வாங்கியிருந்தேன். ஒன்று கருங்குருவை, ஒன்று வந்து கொட்டாரச்சம்பா, இன்னும் ஒன்று வந்து அறுபதாங்குருவை. இந்த 3 அரிசியோட அதோட நன்மைகள், அதோட மருத்துவ பலன்கள் அப்படிங்கிற நிறைய விஷயத்தில் சொன்னாங்க. அது அந்த 3 அரிசியுமே ஒரு 5-5 கிலோ வந்து இப்போதைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு வாங்கியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து நார்மலாக வந்து கடைகளில் போய் வெள்ளை அரிசி தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். இப்போ இருந்து கொஞ்சம் அரிசியை கொஞ்சம் மாற்றி குழந்தைகளுக்கும் கொடுத்து பழக்குவோம் அப்படிங்கிறதுக்காக முதல் முறையாக வந்து பாரம்பரியமான அரிசியில் அந்த சிகப்பு அரிசியில் கருங்குருவை இந்த அரிசி தான் இன்றைக்கி சமையல் செஞ்சு அதுக்கு வந்து சீனியர் அக்கா பொரியல், அது போக பட்டாணி போட்ட புளிக்குழம்பு, இது இந்த சேர்த்து இன்றைக்கி சாப்பிடக்கூடிய முதல் முறையாக ஒரு பாரம்பரிய அரிசி கருங்குருவைங்கிற ஒரு அரிசியை நான் இப்போ தான் கேள்வியும் படுறேன். இந்த அரிசி ரொம்ப நான் சாப்பிட்டு பார்த்தேன். இது ரொம்ப நேரம்லாம் வேகலை, சீக்கிரமாகவே வெந்துருச்சு. ரொம்ப பெரிய தடிமனான அரிசியும் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப மென்று சாப்பிடக்கூடிய ஒரு அரிசி இது. மற்ற அரிசியை போல் இது வாய்க்கில் போட்டோன்னு உள்ளே போகாது, குழம்போடு அவ்வளோ சீக்கிரத்தில் ஒட்டாது. நீங்கள் வந்து ரெண்டையும் சேர்த்து வாயில வச்சு நல்லா மென்று சவைச்சு சாப்பிடக்கூடிய அளவில் தான் இந்த அரிசி இருக்குது.
இந்த அரிசி வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நோயாளிகள் வீட்டில் படுக்க படுக்க யாராவது இருந்திருந்தால் கூட அவங்களுக்கு இந்த அரிசியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட கொடுத்து வந்தீங்கனாலே எழுந்திருந்துருவாங்க. அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த ஒரு ரொம்ப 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 சக்தி மிகுந்த ஒரு அரிசி. இந்த அரிசி நான் சொல்கிறத விட இந்த நீங்கள் சர்ச் பண்ணி நெட்டில் இந்த அரிசியோட பயன்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இது போல் நாட்டு ரகமான அரிசி வகைகளை யாரெல்லாம் உங்கள் வீடுகளில் சாப்பாட்டுக்கு தொடர்ந்து பயன்படுத்துகிறீங்க, என்ன அரிசி, அந்த அரிசியோட பெயர் என்ன அப்படிங்கிறத வாய்ப்பு இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்த்தவங்க கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீட்டில் வந்து நம்ம மட்டை அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு கார அரிசி நாங்கள் பயன்படுத்துகிறோம். நான் மட்டும் சாப்பிடுவேன், சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப தடிமனாக இருக்கும். அது தவிர்த்து நான் ஏதாவது பாரம்பரிய அரிசியெல்லாம் வந்து நிறைய பார்க்குறோம், கேள்விப்படுறோம், வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இருந்தேன். அதுக்கான ஒரு வாய்ப்பு முதல் முறையாக கருங்குருவை நம்ம எங்கள் வீட்டில் தொடர்ந்து இந்த அரிசி நல்லா இருந்தது அப்படின்னா இந்த சாப்பாடை தான் கடைப்பிடிப்போம். கொட்டார சம்பான்னு ஒன்று வாங்கியிருக்கிறேன். குழந்தைகள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், பிரிஸ்காக இருக்கணும், மூளை வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த அரிசி ரொம்ப நல்லா இருக்குமா, அந்த அரிசியும் வாங்கி வச்சுருக்கிறேன். உங்கள் ஊருக்கு பகுதிகளில் என்ன அரிசி பாரம்பரியமான நெல் ரகம் அதிகம் விளையுது, நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன அரிசியை இது போல் இப்போ அரைத்தீட்டல் சிகப்பரிசி, அந்த வெள்ளை அரிசி இல்லாத சிகப்பரிசி வகைகளில் என்ன அரிசி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத வாய்ப்பு இருந்தால் அந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீனியரக்காய் பொரியலோடு சேர்த்து இந்த அரிசியை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.